திமுகவினர் மத்தியில் சாதிய வன்மம் நடப்பதாக திமுக பொறுப்பாளர்கள் குற்றச்சாட்டால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தருமபுரி கிழக்கு மாவட்டம் நல்லம்பள்ளி கிழக்கு ஒன்றியம் சிவாடி கிராம ஊராட்சியில் வசித்து வருபவர் ஆறுமுகம், ஆதி திராவிடர் வகுப்பைச் சேர்ந்தவர். இவர் மாவட்ட துணை செயலாளர் மற்றும் தேர்தல் பணிக்குழு ஒருங்கிணைப்பாளராக இருந்து வருகிறார். கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் தருமபுரி கிழக்கு மாவட்ட பொறுப்பாளராக நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. மணி அவர்களை தலைமை அறிவித்தது. இதனை வரவேற்று ஆறுமுகம் நல்லம்பள்ளி பகுதியில் பேனர் வைத்தார். பேனரில் ஒரு சிலர் பெயரை ஏன் போட்டாய் என நல்லம்பள்ளி ஒன்றிய செயலாளர் மல்லமுத்து ஜாதி பெயரை கூறி அவமானப்படுத்தியதுடன் கொலை மிரட்டல் விடுத்து வருவதாகவும், மேலும் நான் பேசியது போன்று மிமிக்ரி செய்து ஆடியோ வெளியிட்டு எனக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்தி வரும் மல்லமுத்து மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி இன்று 200க்கும் மேற்பட்டவர்களுடன் சென்று தருமபுரி மாவட்ட கண்காணிப்பாளரிடம் ஆறுமுகம் புகார் அளித்துள்ளார். தேர்தல் நெருங்கும் நேரத்தில் தருமபுரி மாவட்டத்தில் சாதிவெறி மற்றும் உச்சக்கட்ட கோஷ்டி பூசலை களைய திமுக தலைமை நடவடிக்கை எடுக்க வேண்டுமென உடன்பிறப்புகள் எதிர்பார்க்கின்றனர்.
என் பேர் வந்து ஆர். ஆறுமுகம். நான் வந்து சிவாடி ஊராட்சியில் கந்தகால்பட்டி கிராமத்தில் வசித்து வருகிறேன். நான் வந்து தருமபுரி கிழக்கு மாவட்டத்துடைய துணை செயலாளராகவும் பதவி வகித்து வருகிறேன். நான் பார்த்தீங்கன்னா கடந்த 10 ஆண்டுகளாக ஒன்றிய குழு உறுப்பினராகவும், கடந்த 2020 ஊராட்சி மன்ற தலைவராகவும், அந்த ஊராட்சி மன்ற தலைவராக பொது தொகுதியில் நின்று நான் வெற்றி பெற்றிருக்கிறேன் சார். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆ. மணி அவர்கள் பதவியேற்கும் போது இந்த பேனர் எல்லாருக்கும் வரவேற்புக்கு பேனர் அடித்து வச்சேன் சார். பேனர் அடித்து வைக்கும்போது அதில் வந்து சில பேரை போடக்கூடாதுன்னு மல்லமுத்து என்ற தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் வந்து எல்லாரையும் மிரட்டி இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தார் சார். நான் வந்து அவர்கிட்ட எதுவும் தவறாகலாம் எதுவும் பேசல சார். அவரும் கட்சிக்காரர் தானே, ஏன் பேனரில் அவர் பேரை போடக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால என்னை வந்து தேவடியா பையன், கண்டாரவழி பையன், கழுத்து அறுத்துனவன், என் பதவியே போனாலும் பரவாயில்ல, வர தேவடியா பையன் அப்படின்னு மிரட்டி என்னைய கொலை மிரட்டல் விடுத்தும் ஜாதி பேரை சொல்லியோ வன்மையாக சொல்லி திட்டுறாரு சார். அது வந்து எனக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் பேசினதா இன்னொரு மது போதையில் நான் பேசுன மாதிரி ஒரு சமூக வளத்தில் ஒரு ஆடியோவை வெளியிட்டு அதை வந்து அவதூறு பரப்பிட்டு இரு சமூக மக்களிடையே பிரச்சனையை உருவாக்கும் வகையில் ஒரு ஆடியோ விட்டு அவராக பேசி மிமிக்ரி பண்ணி பேசி அவராக அதை ரெடி பண்ணி ஜாதி மோதலை உருவாக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட செயல்பட்டு வர்றார் சார். அவர் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும் தான் இன்றைக்கி ஏற்கனவே ஆன்லைன் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் சார். இது கட்சி உள்பட்சி பிரச்சனை, அதனால் பிரச்சனை வேணான்றதுனால நான் சும்மா ஆன்லைன் கம்ப்ளைண்ட் மட்டும் கொடுத்துட்டு அப்படியே விட்டுட்டேன் சார். அவர் மேலும் மேலும் சமூக வலைத்தளத்தில் பொய்யான ஆடியோ விட்டு என்னுடைய நற்பெயருக்கும் மற்றபடி என்னுடைய பொது வாழ்க்கைக்கும் களங்கம் ஏற்படுத்துகிற மாதிரி அவர் நடந்து கொள்கிறார் சார். அதனால தான் இன்றைக்கி வந்து எங்கள் மக்களெல்லாம் சேர்ந்து நம்ம காவல் ஐயா காவல் கண்காணிப்பாளர்கிட்ட வந்து இந்த நடவடிக்கை எடுக்க சொல்லி இந்த மனுவை வழங்குறேன் சார். வணக்கம்.